தோன்றுமே ரசூலுல்லாஹ், அந்த நட்சத்திரத்தை நான் 72,000 முறை பார்த்திருக்கிறேன் என்றார்கள். அதற்கு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நட்சத்திரம் நான்தான் என்றார்கள். சுப்ஹானல்லாஹ், உலகம் தோன்றுவதற்கு முன்னால், கோடான கோடி படைப்புகளுக்கு முன்னால் அல்லாஹ் தஆலா தன்னுடைய நூறிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூறாக படைத்தான் என்பதற்கு இதுவே போதுமான அத்தாட்சி. அல்லாஹ் தஆலா அந்த நூரை நமக்கு தந்தருள்வானாக, நூரை பெற்ற நன்மக்களாக நம்மை ஆக்கி அருள்வானாக. அந்த நூறிலே நினைத்து அந்த நூறோடு சொர்க்கத்திற்குள் நுழைகிற தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அல்லாஹு அக்பர். யா ரசூலல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், நமது இளவல் அவர்கள் பட்டாசாக வெடித்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறு பிளம்பு எப்படி அதாவது எல்லா உலகெங்கும் வியாபித்திருக்கிறதோ அதுபோல் நூரே முஹம்மது என்ற வார்த்தையை கொண்டு பேசுகிற பொழுதே அது பட்டாசாக தெரிக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. அல்லாஹ் அந்த இளவலுக்கு நிறைவான கல்வி ஞானங்களையும் நீண்ட ஆயுளையும் விசாலமான எதிர்காலத்தையும் அல்லாஹ் ஜன்னஷானோ தஆலா ஏற்படுத்தி தந்தல் புரிவானாக. நமது இளவல் லுக்மானை தொடர்ந்து.